வணக்கம். எல்லாருக்கும் குரூப் ஃபோரோட ஹால் டிக்கெட் வந்துடுச்சு. இப்போ ஹால் டிக்கெட் வந்தோடனே எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துட்டு இருக்கும். ஏன்னா இத்தனை நாள் நம்ம எப்படியோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டே வந்திருப்போம். இப்போ ஹால் டிக்கெட் வந்தோடனே என்னடா நம்ம இத்தனை நாள் படிச்சோமே, திடீர்னு எக்ஸாம் வந்துடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, தலையும் புரியல வாலும் புரியலன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா பல கேட்டகரியில் பார்த்தோன்னா இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் படித்த ஒரு கேட்டகரி இருப்பான், புதுசாக படிக்கிற ஒரு கேட்டகரி இருப்பான், ரெண்டுத்துக்கும் இடைமட்டத்தில் பார்த்தோன்னா ஒரு கேட்டகரி இருப்பான். இப்போ நம்ம அந்த மூணு கேட்டகரி பார்த்தோன்னா மக்கள் பார்த்தோன்னா சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பீங்க. இப்போ லாஸ்ட் ஒரு அஞ்சு நாள் இருக்குது. இந்த அஞ்சு நாளை எப்படி எடுத்துகிட்டு போகிறது, அது ஒரு பெரிய கஷ்டம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த சமூக வலைத்தளங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து ஃபுல்லாக வெளியில் வந்துடுங்க. இப்போ லாஸ்ட் டைம் நம்ம குரூப் ஒன்ல பாஸ் பண்ண நம்ம கதிர் செல்வி கூட என்ன சொன்னாங்கன்னா, நான் இது வரைக்கும் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் எதுவுமே நாங்கள் எதுவுமே நாங்கள் போனதே இல்லை. ஒரு எக்ஸாம் எழுத உள்ளே போகும்போது கூட நாங்கள் எந்த மாதிரி செட்டப்பில் இருப்போம்னா ஒரு தனி உலகத்துக்குள்ளே நாங்கள் போயிடுற மாதிரி இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தோன்னா அவங்க பேட்டியில் வந்து கொடுத்துருப்பாங்க. சிம்பிள். நம்ம இப்போ இந்த குரூப் ஃபோரை பாஸ் பண்ணால் ஃபஸ்ட்டு என்ன ரூல்னா, இந்த சமூக வலைதளத்திலிருந்து முதல்ல ஃபுல்லாக வெளியில் வந்துரு, ஃபஸ்ட்டு ரூல். செகண்டு, இந்த அஞ்சு நாள் நம்ம இந்த எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணி புதுசாக படிக்கிறவன் பழசாக படிக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கேட்டகரி, எப்படி எந்த கேட்டகரினா ஆறு மாதம் படிக்கிறவன் மூணு மாதம் கிடைக்கிறவன், நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலுமே ஒரே லாஜிக் தான். சார் அஞ்சு வருஷமாக படிக்கிறாங்க சார், அவங்க அவங்க கூட எப்படி சார் நம்ம காம்படேட்டிவ், அவங்கள நான் எப்படி போட்டி போட்டு வெற்றி பெறுது? ஏன்னா இந்த எக்ஸாமுக்கான வேக்கண்ட் பார்த்தோன்னா வந்து ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கண்ட் தான் இப்போ இருக்குது. இந்த எக்ஸாமுக்கு வே எவ்வளோ போட்டியாளர்கள் இருக்காங்கன்னா ஒரு பதிமூணு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் பேர் பார்த்தோன்னா வந்து போட்டி போட்டிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் போட்டு இதில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு போஸ்ட்டுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர், அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பேருக்கு ஒரு போஸ்ட்டுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு முந்நூற்றி தொண்ணூ முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேருன்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அப்ளிகேஷன் தோராயமாக போட்டிருக்காங்க. சரி, இவ்வளோ பேர் போட்டாங்கன்னா அவ்வளோ பேர் போட்டாலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போட்டதில் எவ்வளோ பேர் நம்ம ஸ்ட்ராங்காக ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஸ்டேபிளாக நம்ம படிச்சுட்டு இருக்காங்க பார்த்தோன்னா ஒரு ரெண்டு லட்சம் பேர் இன்றைக்கி எக்ஸாமுக்கு நம்ம தெளிவாக படிச்சுட்டே இருப்பாங்க. சார் அப்போனா மற்றவங்களாம் எப்படி சார்னா அவங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்க எக்ஸாம் வந்து எழுதுவாங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு லட்சம் பேர் இந்த ரெண்டு லட்சம் பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சோன்னா, இந்த ரெண்டு லட்சம் பேருக்கு எக்ஸாம் இந்த கடைசி நாளை கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். நம்ம ஒரு வெற்றி பெறணும்னா நம்மளோட திட்டமிடுதல்ன்றது பார்த்தோன்னா வந்து கரெக்டாக இருக்கும். திட்டமிடுதல்ன்றது சரியாக இல்லைன்னா நம்மளால் இவ்வளோ நாள் பண்ணதை கடைசியாக அந்த ரிவிஷன்ற ஒரு செக்மெண்ட்டில் நீ எடுத்துகிட்டு போகணும்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு சார் இந்த அஞ்சு நாளை எப்படி ரிவிஷன் கொண்டு போகணும் அப்படின்றத முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த நமக்கான சிலபஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எல்லாருக்குமே புதுசு, பழைய ஆளுங்களாக இருந்தாலும் சரி புது ஆளுங்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே பு புதுசு தான். சார் அஞ்சு வருஷமாக படித்தவன் அவங்களுக்குனா எல்லாருமே ஒன்று தான் தம்பி, இப்போ ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு நமக்கு வித்தியாசம் என்ன வரும்னா ஜிகேல மட்டும் தான் நமக்கு வித்தியாசம் வரும். நமக்கு இப்போ இருக்கிற தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டா என்னதான் குட்டிக்காரன் நீ போட்டாலுமே பழைய ஆள் நூற்றுக்கு நான் தொண்ணூத்தஞ்சு போடுவேன்ற மாறு தட்டின ஆள் கூட இன்னைக்கு தொண்ணூறு போகிறதுக்கு குட்டிக்காரன் போகிற வேண்டியதாக இருக்குது. எக்ஸாம் எழுதுன இப்போ பழைய ஆள் மொத்த வாழ்க்குமே தெரியும் அந்த தொண்ணூறு போடுறது. இப்போ என்னன்னா சார் இப்போ புதுசாக வந்து மூணு மாதம் படித்த பார்ட்டி கூட எவ்வளோ கொஸ்டின் போட்டுறான், எண்பது கொஸ்டின் போட்டுறான். அப்போ நமக்கு என்ன எவ்வளோ கொஸ்டின் ஆவரேஜாக இருக்குன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு கொஷின் போடுறது தான் இன்றைக்கி தமிழ் ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயமாவே இருக்குது. அப்போ நமக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணும்போது தமிழ்லேருந்து எண்பதுலேருந்து தொண்ணூறுக்குள்ளே நம்ம ஆவரேஜாக போட்டணும். இந்த இந்த எக்ஸாமுக்கு நமக்கு ஆவரேஜாக கட் ஆஃப் எவ்வளோ இருக்குன்னா ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், நூற்றி எழுபது ப்ளஸ் வந்து போட்டால் கம்பல்சரி வந்து நான் ஜாப் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ நமக்கு எக்ஸாமோட கட் ஆஃப் எவ்வளோன்னு தெரிஞ்சு போச்சு. நூற்றி எழுபது கொஷின் நம்ம போட்டே ஆகணும். அந்த நூற்றி எழுபது கொஷினுக்கு போடணும்னா நான் என்ன பிளான் பண்ணேன்னா ஃபஸ்ட்டு திட்டமிடுதல். இந்த திட்டமிடுதல் என்ன, வைட்டேஜ் சப்ஜெக்ட் நூற்றி எழுபது கொஷின் போடணும்னா எப்படி எப்படி போடணும் அப்படின்னா தமிழில் நான் வந்து நூறு கொஷின்னா நான் தொண்ணூறு கொஷின் வந்து போட்டுடணும். மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு கொஷினா இருபது கொஷின் கம்பல்சரி போட்டுடணும். ஜிகே பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எழுபத்தஞ்சு கொஷினா அந்த எழுபத்தஞ்சுக்கு அறுபது கொஷின் போடணும். அறுபது கொஷின் மேலே போடும்போது என்ன ஆகுது, நீ என்னென்ன வேரியேஷன் என்னென்ன டிபார்ட்மெண்ட் போக போகிறன்றத ஒரு கிளியர் கட்டாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த இந்த நான்கு நாட்கள் ஃபஸ்ட்டு சொன்னதில் ஃபஸ்ட்டு ரூல் என்ன சொல்லியிருக்கேன், நீ சமூக வலைதளங்கள்லேருந்து மொத்தத்தை வெளியில் வந்துடணும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக். ஏன்னா இன்றைக்கி ஒரு பெரிய வந்து மது மாது சூதுன்ற போதை மாதிரி இப்போ ஒரு புதிய போதை என்ன இருக்குன்னா இன்ஸ்டாகிராம் போதைன்னு சொல்லிட்டு ஒரு போதை ஆகிட்டு இருக்கு. அப்போ முதல்ல நீ இந்த இன்ஸ்டாகிராம்லேருந்து இப்போ தற்காலிகமாக வெளியே வந்துரு, வேற வழி கிடையாது. ஏன்னா நீ உள்ளே போயிட்டுனா ஒரு நாளைக்கு உங்களுக்கு தெரியாமல் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அது ஒன்று எடுத்துக்குது. நீ எதுக்குனா நீ அது கூட வாழ்ந்துடுற, அதோட இந்த வாழ வாங்க பழகலான்ற மாதிரி அது கூட நீ பழகிடுற. அதனால இப்போதைக்கு மட்டும் கொஞ்ச நாள் வெளியே வந்துரு. சரி, வெளியே வந்துட்டு என்ன பிளான் பண்ணுறேன்னா ஃபர்ஸ்ட் வந்து திட்டமிடுதல். அந்த திட்டமிடுதலை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஏ பார்ட் பி சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சுக்க. சிலபஸ் நம்ம வைட்டேஜ் தான் முக்கியம். வைட்டேஜ் அடிப்படையில் தான் நம்மளை கொஷின் கேட்க போகிறாங்க. டிஎன்பிஎஸ்சி சொன்னது என்னன்னா ஒரு சில கொஷின் மட்டும் வேரியஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு குரூப் ஒன் கொஷினில் வந்து நம்ம பாலிட்டி கொஷின் நாற்பது கொஷின் கேட்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கொஷின் நம்மளுக்கு எவ்வளோ தான் வந்துச்சு, ஒரு முப்பத்தாறு கொஷின் தான் வந்து வருது. அப்போ அவங்க கொடுத்த அவங்க கொடுத்த சிலபஸ் மாற்றுறது அடிப்படையில் நமக்கு புதுசாக எடுத்துகிட்டு போகும்போது கூட எவ்வளோ கொஷின் வேரியஸ் ஆகுதுன்னா ரொம்பலாம் பெருசாலாம் வேரியஸ் ஆகுது. ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தான் பார்த்தோன்னா வேரியஸ் ஆகும். அப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் நூறு கொஷின் தான் வரப்போகுது. இந்த நூறு கொஷினுக்கு பார்த்தோன்னா வந்து என்னது ஏழு யூனிட். இந்த ஏழு யூனிட்டை எல்லாருமே ஓரளவுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க. அதான் சிம்பிள், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். புதுசாக படித்த ஆளு கூட எவ்வளோ கொஷின் போடுறான், எண்பது கொஷின் ப்ளஸ் பண்ணிடுறான். அப்போ நமக்கு என்ன, நம்ம ஒரு தொண்ணூறு கொஷின் போடுற மாதிரி நம்ம டெவலப் பண்ணிக்கணும். அப்போ இதுக்கு என்னதான் ஒரே ஒரு வழினா ஒரே தீர்வு டெஸ்ட்டு தான். ஏற்கனவே எல்லாத்தையும் படிச்சுட்டேன். ஏன்னா இது வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழே இப்போ என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா ரீசனிங் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அப்ளிகபிள் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். புணர்ச்சி விதிகள்லாம் போட்டு தான் வந்து இந்த பிரித்தெழுகே பார்த்தோன்னா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ஏழு எட்டு கொஷின் நம்ம பிரித்தெழுதுக்கு கேட்க போகிறோம்னா மூணு கொஷின் நாலு கொஷின் தான் அப்படியே எடுத்து போடுற மாதிரி இருக்குது. மற்றது எல்லாமே கொஞ்சம் மண்டையை குழப்புற மாதிரி தான் கொஷின் வந்து இருக்க போகுது. வேறு வழி கிடையாது. ஏன்னா வந்து உங்களை ஃபில்ட்ரேஷன் மெத்தட் பார்த்தோன்னா அப்படி தான் பண்ணி ஆகணும். அதனால் ஒரு சில விதிகள் பார்த்தோன்னா பயன்படுத்த போகிறாங்க. எப்படியும் பார்த்தா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் தமிழில் எண்பது கொஷின் ஈஸியாக தான் கேட்க போகிறாங்க, இருபது கொஷின் உங்களை பிடிக்க போகிறாங்க. அப்போ முதல்ல நீ என்ன பண்ணணும்னா தமிழில் அந்த எண்பதுக்கான வழியை நீ வந்து எடுத்துடணும். எண்பது கொஷின் ஃபஸ்ட்டு, அந்த எண்பது கொஷினுக்கான வழியை நீ எடுத்துட்டுனா அடுத்த லெவல் போகணும். இது எண்பதுலேருந்து தொண்ணூறு போகும்போது என்ன பண்ணணும், இப்போதைக்கு ஒரு அஞ்சு நாள் இருக்கா, தமிழ் அஞ்சு ஃபுல் டெஸ்ட், தமிழ் மட்டும் ஒரு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் நிறைய கிடைக்குது வெளியிலேயே உங்களுக்கு பார்த்தோன்னா நிறைய சோர்சஸ் கிடைக்குது. அப்போ நீ என்ன பண்ண, அந்த டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் நீ வந்து பார்த்தோன்னா எழுதிப்பாரு. அப்புறம் பார்த்தோன்னா கூடவே அடிஷனலாக மேக்ஸ், மேக்ஸ் இப்போ எப்படி பிரிச்சிட்டான், இதுக்கு முன்னாடி இந்த செக்மெண்ட் வந்து வேறு, இப்போ இருக்கிற செக்மெண்ட்டு வேறு. என்ன சார் எல்லாம் ஒன்று தான் சார் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஜென்ரல் மேக்ஸ்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் மேக்ஸாக தான் நமக்கு இருந்துச்சு. சிலபஸ் கொடுத்துட்டான், தனி வட்டி கூட்டு வட்டி டூ டி த்ரீ டி இதுலேயே தான் பார்த்தோன்னா பாங்க வாங்கன்னு வச்சிருவான். எல்சிஎம் ஹெச்எஃப்லேயே பார்த்தோன்னா நாலஞ்சு கொஸ்டின் கேட்டுருவான். ஆனால் இப்போ இந்த எக்ஸாமில் அந்த மாதிரி தாக்கம் இருக்குமான்னு பார்த்தோன்னா வந்து அது மாதிரி தாக்கம் இருக்காது.
தாக்கத்தோட வேல்யூ பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா ஜென்ரல் மேக்ஸ் பார்த்தோன்னா பதினஞ்சு கொஸ்டின் தான் கேட்க போகிறான். அப்போ ரீசனிங் பொறுத்த வரைக்கும் பத்து கொஸ்டின் கேட்க போகிறான். இந்த ரீசனிங் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஓரளவுக்கு ஆவரேஜாக போடக்கூடிய நபர்களாக இருந்தாலுமே என்ன பண்ணலாம், பத்து கொஸ்டின் கேட்க போகிறான்னா ஒரு எட்டு கொஸ்டின் என்ன பண்ணலாம், ஆவரேஜாக நீ வந்து போட்டுருவ. இந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கொஸ்டின் கேட்க போறேன்னா அந்த பதினஞ்சில் ஒரு பதிமூணு கொஸ்டின் பார்த்தோன்னா நீ போடுவ. அப்போ ஏறத்தாழ நீ என்ன பண்ணுற, இருபது கொஸ்டினுக்கு ப்ளஸ் பார்த்தோன்னா இங்கே பண்ணுற. அப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எத்தனை கொஸ்டின் பண்ண போற, இங்கே வந்து தொண்ணூறு ப்ளஸ் நீ வந்து பண்ணுற. இது பார்த்தோன்னா இந்த ஐந்து நாளில் டெய்லியுமே உங்களோட ஷெடியூல் டெய்லி ஷெடியூலில் பார்த்தோன்னா இந்த செக்மெண்ட் இருக்கும். அதை தவிர்த்து ஜிகே சப்ஜெக்ட்டில் இப்போ இருக்கிற சப்ஜெக்ட்டில் நீ எப்படி டெய்லி ஷெடியூலில் வச்சுக்கணும்னா பாலிட்டி. இந்த பாலிட்டி பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வரப்போகுதுன்னா பன்னெண்டு கொஸ்டின் எப்படி தான் வரப்போகுது, இருக்கிற சிலபஸ்ல இருந்தால் வரப்போகுது. சிலபஸ்ல மேஜராக எது வரப்போகுது, பகுதி அதாவது விதி ஒன்றுலேருந்து விதி ஐம்பத்தொன்று ஏகே அடிப்படை கடமைகள் வரைக்குமே பார்த்தோன்னா உங்களுக்கு ஏறத்தாழ ஏழு எட்டு கொஸ்டின் உங்களுக்கு அதுக்குள்ளேயே முடிச்சிருவான். இந்திய அரசியலமைப்புக்கு முந்தைய சட்டங்களை ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தொன்று ஏ அடிப்படை கடமைகள் இருந்து ஒரு ஏழு கொஸ்டின் இங்கேயே மாட்டிக்கும். அப்போ நீ பாலிட்டி தான் வெயிட்டேஜ்னா கூட அந்த பாலிட்டியில் எது வெயிட்டேஜ்னும் போது இதை நீ ரிவிஷன் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இது எல்லாருமே போடக்கூடிய கொஸ்டின். புதுசாக வந்து படிக்கிறவங்க கூட இந்த பார்ட்டை முதல்ல முடிச்சிட்டு இருப்பான். அதனால இந்த இடத்த முதல்ல வந்து முடிச்சிரு. ஒரு ரெண்டு நாள் போட்டு ஷெடியூல் போட்டு நீ என்ன பண்ணு, பாலிட்டி அடிச்சு முடிச்சிரு. அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ் யூனிட் சிக்ஸ் நீ எப்படி பண்ணுறேன்னா ரெண்டாக பிரிச்சுக்க. எப்படின்னா தமிழ் சமுதாயம், தொல்லியல், அகழாய்வு அந்த ஒரு செக்மெண்ட், திருக்குறள் தொடர்பான தகவல்கள் தொடர்பாக இருக்கிறத ஒரு செக்மெண்ட்டாக பிரிச்சுக்க. விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே பெரியார் அண்ணா அப்படின்ற ஒரு தலைப்பு வருது பார்த்தீங்களா, அந்த தலைப்பு இருக்கு ரெண்டாக பிரிச்சுக்கிற. இப்போ நம்ம திருக்குறள் தொடர்பான தகவல்கள் அங்கிருந்து நமக்கு எவ்வளோ கொஷின் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது தொல்லியல் தமிழ் சங்ககால இலக்கியம் முதல்ல அதை ஸ்டார்ட் பண்ணி சிலபஸ் ஸ்டார்ட் பண்ணி திருக்குறள் தொடர்பான கதை வரைக்கும் நமக்கு எவ்வளோ கொஷின் வரப்போகுதுன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து கொஷின் நமக்கு என்ன போக போகுது வரப்போகுது. அப்போ இது படிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஏதாவது படித்தாலுமே ஷூர் ஷர்ட்டாக மொத்த கொஷின் நம்மளால் போட முடியுமானா அது கொஞ்சம் அந்த இடத்துல சந்தேகம் தான். ஆனால் அதுக்கு கீழே இருக்கிற சிலபஸ் நீ கை வைக்கும்போது என்ன ஆகுது, ஒரு பன்னெண்டு கொஸ்டின் கேட்க போறான் விடுதலை போராட்டத்தில் அந்த பங்கு அந்த பாடத்தில் படிக்கும்போது ஈஸி தான். அதெல்லாம் அந்த பாடப்பகுதி கேட்கக்கூடிய மொத்த கேள்விகளும் நம்ம ஆன்சர் நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். அப்படின்னா பண்ணி முதல்ல இதை முடிக்க போகிற. இப்போ இந்த பாடத்தை நீ படிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுக்குன்னா ஒரு மூன்று மணி நேரம் தான் டைம் எடுக்கும். என்ன நான் சொல்கிறேன், மூணு மணி நேரத்தில் எப்படி படிக்கணும்? நீ படிச்சிருந்தா ஏற்கனவே ரிவிஷன் பண்ணுறதுக்கான உங்க டைம்னா ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் தான் ஆகும் இந்த பாட்டை படிக்கிறதுக்கு. அப்போ ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ரிவிஷன் பண்ணால் உனக்கு ஒரு பன்னெண்டு கொஸ்டின் கிடைச்சிது, புரியுதா? அதுக்கப்புறம் இந்த செக்மெண்ட்டை நீ கை வச்சு வரும்போது நூற்றி அறுபதுக்கு எவ்வளோ போட்டு போகிற, நூற்றி அறுபதுக்கு குறைந்தபட்சம் ஒரு நூற்றி நாற்பது ப்ளஸ் பண்ணிட்டு போகிற. இப்போ இந்த நூற்றி நாற்பது நீ ப்ளஸ் பண்ணிட்டேன்னா அடுத்த ரவுண்டு எங்கே வந்துடுற, நீ இந்த இடத்துக்கு வர பார்ட் பி பக்கம் நீ அப்போ தான் வந்து களம் வந்து ஆடணும். அப்போ இந்த பார்ட் பியில் நமக்கு எவ்வளோ கொஸ்டின் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நாற்பது கொஸ்டின் இருக்குது. இந்த நாற்பது கொஸ்டினை எப்படி நீ ஹேண்டில் பண்ணுறியோ அதுதான் உன்னை எது தீர்மானிக்கும் போது, இந்த நாற்பது கொஸ்டின் தான் உனக்கு வேலை இருக்கா வேலை இல்லையா அப்படின்றதே பார்த்தோன்னா வந்து தீர்மானிக்கக்கூடிய. சரி, நீ பார்த்தோன்னா யூனிட் சிக்ஸ் படிக்கிற, நீ யூனிட் சிக்ஸ் படிக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் எல்லாருக்குமே எந்த பார்ட் ஈஸியாக இருக்கும், ஐஎன்எம் அப்படின்ற ஒரு பார்ட் பார்த்தோன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஐஎன்எம்மும் யூனிட் சிக்ஸுமே பார்த்தோன்னா ஒன்று தான். இதுக்கு முன்னாடி தமிழ் சமூக வரலாறு பண்பாடு அப்படின்ற ஒரு தலைப்பு இருந்துச்சான்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முன்னாடி சிலபஸ்லாம் அப்படி ஒரு தலைப்பே கிடையாது. எல்லாமே எதுக்குள்ள தான் அடக்கிட்டான், ஐஎன்எம் அப்படின்ற ஒரு தலைப்புக்குள்ளேயே பார்த்தோன்னா மொத்தமே அடங்கிருச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, இது புதுசாக தமிழ் சமூக பண்பாடு வரலாறுன்ற ஒரு த தலைப்பே பார்த்தோன்னா வந்து உள்ளே கொடுத்தாங்க. அப்போ மேஜரான கொஷின் பார்த்தோன்னா வந்து இது ரெண்டுமே வந்து இருக்கும். நீ படிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும் இது ரெண்டுமே ஒன்றே ஒன்று தான், ஒரே மாதிரி தான் சிலபஸ் பார்த்தோன்னா கவர் ஆகும். எயித்து டென்த்து டுவெல்த்துன்றது ஃபுல்லாமே பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு கவர் ஆகும். அதன் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஐஎன்எம் அடுத்தது இந்த ரெண்டு சப்ஜெக்ட் படிச்சுட்டு அடுத்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குற இடமா பார்த்தோன்னா வந்து ஐஎன்எம் இருக்கும். நீங்கள் ஐஎன்எம் படிச்சுன்னா ஐஎன்எம்லேருந்து ஒரு அஞ்சு கொஷினோ அல்லது ஏழு கொஷினோ, அதாவது ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம் ரெண்டும் சேர்த்து தான் என்ன சொல்லியிருக்காங்க, பத்து கொஷின் சொல்லியிருக்காங்க. அப்போ ஹிஸ்ட்ரியிலேருந்து அஞ்சு கொஷின் நான் கேட்பேன், ஐஎன்எம்லேருந்து அஞ்சு கொஷின் கேட்பேன், அப்படிலாம் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவங்க எப்படி வேணா கேட்கலாம். அதாவது ஒரு அஞ்சு கொஷின்லேருந்து ஏழு கொஷின் கேட்கலாம், இல்லை நாலு இங்கே வந்து மூணு கொஷின் கேட்டு அங்கே ஏழு கொஷின் கேட்கலாம். அது வந்து அவங்க தீர்மானிக்கக்கூடியது. நம்ம எப்படி கேட்டாலுமே நம்ம ரெடி ஆகிற மாதிரி பார்த்தோன்னா ரெடி பண்ணிக்கணும். அப்போ என்ன பண்ணோம், ஐஎன்எம் படிச்சிரு. அடுத்தது எங்கே போகிறோன்னா கீழே வந்து எக்கனாமிக்ஸ் படிச்சிரு. இந்த எக்கனாமிக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. இந்த எக்கனாமிக்ஸும் அட்மினிஸ்ட்ரேஷனும் எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்னா சிம்பிள், ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருக்கும். அந்த ஐந்தாண்டு திட்டங்களை படிச்சிரு. ஆர்பிஐ சம்மந்தமாக இருக்கும், பேங்க் சம்மந்தமாக இருக்கும், தமிழ்நாடு அதாவது இந்திய பொருளாதாரம் ஒரு பாடம் இருக்கும், தமிழ்நாடு பொருளாதாரம் ஒரு பாடம் இருக்கும். இந்த அஞ்சு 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 பாடத்தை அஞ்சு பாடத்தை மட்டும் தெளிவாக படிக்கும்போது அஞ்சு தலைப்புகளை நீ கவர் பண்ணும்போது எவ்வளோ எனக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா இந்த எட்டு கொஸ்டின் கேட்க போகிறேன்னா உனக்கு ஐந்து கொஸ்டின் பார்த்தோன்னா வந்து ஈஸியாக மாட்டுக்கும். இந்த தலைப்பு பார்த்தோன்னா இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் இல்லாத எந்த கொஸ்டின் பேப்பருமே நீ வந்து பார்க்கவே முடியாது. எந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தாலுமே ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு பார்த்தோன்னா எப்பவுமே இருக்கும். அப்போ நீ ஃபஸ்ட்டு இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் எல்லாம் முடிச்சிரு. கூடவே அடிஷனல் என்ன பண்ணுற, அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் நம்மளுக்கு கூட தான் கொடுத்துருக்கான். இப்போ நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுத்து நீ ரெண்டாக பிரிச்சுக்கிற. இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பிரிக்கும் போது ரெண்டாக பிரிச்சுக்கும் போது என்ன சார் அட்மினிஸ்ட்ரேஷன் ரெண்டாக பிரிக்கிறேன்னா பிரிச்சிக்கணும். ஏன்னா நம்ம சிலபஸ் கொடுத்துருக்கானா அந்த சிலபஸ் பேஸில் நமக்கு எத்தனை கொஸ்டின் வரும்னா மொத்தம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த பத்துலேருந்து பன்னெண்டு கொஸ்டினில் நமக்கு சிலபஸ் பேஸில் எத்தனை கொஸ்டின் எதிர்பார்க்கலாம்னா ஒரு ஆறு கொஸ்டின் மட்டும் தான் என்ன பண்ணலாம் சிலபஸ்லேருந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ மீதி இருக்கிற ஒரு ஆறு கொஸ்டின் எப்படி தான் போகும்னா கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு தான் போகும். ஏன்னா தமிழக அரசின் நலத்திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தோன்னா எண்ணற்ற திட்டங்கள் இருக்குது. எண்ணற்ற தெய்வங்கள் இருந்தாலுன்ற மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் இருக்குது. எண்ணற்ற திட்டங்கள் நான் எப்படி சார் மனப்பாடம் பண்ணேன்னா அப்படி இல்லை. இப்போதான் நமக்கு வந்து பார்த்தோன்னா நடப்பு நிகழ்வுன்ற ஒரு செக்மெண்ட்டு நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ நடப்பு நிகழ்வு நமக்கு யூஸ் ஆகுது எப்படின்னா டெய்லி ரொட்டீனாக நமக்கு ஒரு திட்டங்கள் பார்த்தோன்னா வந்து பேப்பர் டெய்லியுமே பேப்பரில் பார்த்தே இருக்கும். இப்போ மகளிர் உரிமை தொகை திட்டம், அதுக்கப்புறம் வந்து நம்ம காலை உணவு திட்டம், இது போன்ற பாதம் பாதுகாப்போம் திட்டம், அப்புறம் வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இது போன்ற திட்டங்கள்லாம் பார்த்தோன்னா தொடர்ந்தியாக பேப்பரில் வந்துட்டே இருக்கும். அப்போ நீங்கள் லாஸ்ட் குரூப் ஒன்று எழுதும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த நாலஞ்சு மாசத்துல பேப்பரில் எந்த வார்த்தை திருப்பி திருப்பி நம்ம ரொட்டீனாக அடிச்சுட்டே திருப்பி திருப்பி கே வந்துட்டே இருக்கோ அது சம்பந்தமான கேள்விகள் தான் மேலேயே வந்திருக்கும். நிறைய வார்த்தை பார்த்தோன்னா வந்திருக்கும்.
நீங்கள் பார்த்து தான் உண்மையாக அந்த தேர்வை கரெக்டாக எழுதினீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக அந்த கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தா இந்த குரூப் ஒன் கொஷினில் குறைஞ்சபட்சம் நூற்றம்பது கொஷின் போட்டிருப்பேன். நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ண ஆளுக்கு நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக விளங்கும். நூற்றி ஐம்பது கேள்விகள் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் தெளிவாக படித்து கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் நீங்கள் கொண்டு போயிருந்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கொஷினுக்கு மேலே வந்து குரூப் ஒன்ல போட்டிருப்பீங்க. ரைட், நம்ம அதை குரூப் ஒன் அப்புறம் பார்ப்போம். நம்ம கிட்டே வந்துருங்க. இந்த செக்மெண்ட்டை முடிச்சிங்களா? இது படித்த முடிச்ச உடனே ஜாகிரஃபின்னு ஒரு தலைப்பு வர போகிறீங்க. சார் ஜாகிரஃபி நான் சிலபஸில் இருக்கிறது இதுக்கு முன்னாடி படிச்சுட்டேன், இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ப்ராப்ளம் இருந்தால் நீ வந்து போ. இல்லை சார் நான் சுத்தமாக ஜாகிரஃபி நான் படிக்கவே இல்லை, இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா நீ வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கும்போதே டென்த்தில் டென்த்து புக்கில் இருக்கிற ஆறாம் பாடமும் ஏழாம் பாடமும் ஏற்கனவே படிச்சுட்டு இருப்பேன். அப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம ஜாகிரஃபியில் ஒன்றுலேருந்து ஐந்தாவது வரைக்கும் பாடத்தை ஓரளவுக்கு ஒரு ரீடு விடு. ஒவ்வொரு பாடத்துலேருந்து நம்ம ஒரு கொஷின் வர மாதிரி பார்த்தோன்னா வந்து ஃப்ரேம் ஆகும். அப்போ குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா ஒரு ஐந்து கொஷின் வரப்போது டென்த்தில் இருக்கிற அந்த ஏழு லெசன் ஏழு லெசன் மட்டும் நீ படிச்சுனா குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து நாலு கொஷின் நம்மளுக்கு என்ன ஆகும் வந்துடும். டென்த்தில் இருக்கிற அந்த செக்மெண்ட் மட்டும் படித்தாலே உனக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸு சயின்ஸு நீ என்ன பண்ணாலுமே என்னதான் படித்தாலுமே நமக்கு தெரியாத மாதிரி தான் வரப்போகுது. அதனால் நீ என்ன பண்ணி இப்போதைக்கு நமக்கு ஒரு சில டாபிக்லாம் தெரியும். அந்த ஒரு சில தலைப்புக்கு இந்த ஹார்மோன்கள், நாளமில்லா சுரப்பு மண்டலங்கள், அந்த செக்மெண்ட்டு, இந்த சுற்றுச்சூழல், இது மாதிரி தலைப்புகள் இருக்கிற தலைப்புகள் மட்டும் படிச்சிருங்க. இந்த டென்த்து புக்கு அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து பயாலஜி படிச்சிருங்களேன். டென்த்து பயாலஜி படிச்சிங்கன்னா பண்ணலாம், சயின்ஸில் ஓரளவுக்கு பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு ரெண்டுலேருந்து மூணு கொஷின் பார்த்தோன்னா வந்து வந்துடும். டென்த்து புக்லேருந்து ரெண்டுலேருந்து மூணு கொஷின் வந்துடும். அப்போ இதுவே போதுமானதாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல அந்த பத்துக்கு நீ எவ்வளோ போட்டுற போகிற, பத்துக்கு ஒரு ஏழு கொஷின் போடுற, அது ஒரு பிரம்மாண்டமான மார்க் தான். இப்போ இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எக்கனாமிக்ஸ் இதில் பொறுத்த வரைக்கும் எத்தனை கொஷின் போட்டுருவோம்னா நீங்கள் ஆவரேஜாக நீ இதில் கை வச்சுனா எவ்வளோ போட்டலாம், ஒரு முப்பது ப்ளஸ் பார்த்தோன்னா வந்து போட்டுருவேன். அப்போ நீ ஃபஸ்ட்டு எங்கே பேஸ் பண்ணோன்னா இந்த பார்ட் ஏல நீ பேஸ் பண்ணணும். இது இந்த பார்ட் ஏ நீ வந்து பார்த்தோன்னா டெய்லியுமே உன்னோட உன்னை அஞ்சு நாள் இருக்குன்னா இந்த ஐந்து நாளில் இந்த நான்கு தலைப்புமே உன் சிலபஸ் உன்னோட கண்டினியூ ரொட்டீனில் இருக்கணும். தமிழும் மேக்ஸு இது நூற்றி இருபத்தஞ்சு கொஷின் என்ன பண்ணுற டெய்லியுமே ப்ராக்டிஸ் ஒரு கொஷின் பேப்பர் எடுத்து நீ எழுதுற. இந்த நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சு கொஷினுக்கு நூற்றி பத்துக்கு மேலே நீ போட்டே வரனா உன்னோட வெற்றி எந்த கொம்பனாலுமே தடுக்க முடியாது. சார் கொம்பன் இருக்கான் சார் பின்னாடி ஜிகேன்னு ஒரு கொம்பன் இருக்கான், நான் இது வரைக்கும் படித்ததே பூராவே படித்ததே நான் தமிழ் மேக்ஸ் மட்டும் தான் படித்தேன், மீதிலே எனக்கு ஒன்றுமே சுத்தமாக தெரியாது அப்படின்னாலுமே அப்படின்றது அப்படி நான் தமிழ் மேக்ஸ் மட்டும் தான் படிச்சிருக்கேன், வேறு எதுவுமே நான் படிக்கலன்றேன். நீ சிம்பிளாக இந்த இருக்கிற நாட்கள் என்ன பண்ணு, பாலிட்டி யூனிட் சிக்ஸ் இந்த ரெண்டு தலைப்பை மட்டும் படி. இந்த ரெண்டு தலைப்பு படித்தா ஓரளவுக்கு என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வந்துடலாம். ஓரளவுக்கு எவ்வளோ நூற்றி இப்போ எப்படியும் பார்த்தோன்னா நூற்றி எழுபது ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா வரும். ஏன்னா வேக்கண்ட் ரொம்ப ரொம்ப கம்மி, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சா ஒரு நாலாயிரம் வேக்கண்ட்னு வச்சுங்களேன். அப்படி எப்படி நம்ம நோ எக்ஸாம் நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு உள்ளே போகிறதுக்குள்ள நம்ம எவ்வளோ வரும் தோராயமானா ஒரு நாலாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வேகன்சி பார்த்தோன்னா வந்து இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு வந்து போஸ்டிங் வரணும். ஒரு ஆறு மாதம் ப்ராசஸ் நடக்கும். அது ஆறு மாதம் ப்ராசஸ் முடிக்கல எவ்வளோ ஆகலாம், ஒரு ஆறாயிரம் போஸ்ட் வரலாம். ஆறாயிரம் போஸ்ட் வந்தாலுமே இப்போ நம்ம நூற்றி எழுபது கட் ஆஃப் சொல்லியிருக்குமா, மிஞ்சி போனால் எவ்வளோ வரலாம், ஒரு நூற்றி அறுபத்தொம்போது கொஷின் தான் வரும்.
ரொம்பலாம் பெருசாலாம் நீ என்ன பண்ண முடியாது, அவ்வளோலாம் வந்து இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நீ எதிர்பார்க்க முடியாது. ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தான் வரும். அப்புறம் இந்த எக்ஸாமை நீ தெளிவாக இந்த இருக்கிற அஞ்சு நாட்களை தெளிவாக கொண்டு போகணும். தெளிவானா பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூல் போட்டுக்க. இத்தனை நாள் படிக்கலனாலுமே இருக்கிற அஞ்சு நாளை ஒழுங்காக எடுத்துகிட்டு போகிற மாதிரி நீ பிளான் பண்ணிக்க. ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு நாள், இந்த ஐந்து நாட்களுக்கு உன்னோட டைம் டேபிளை பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பிரித்து ஆறு ஷெடியூலாக போட்டுக்க. ஆறு ஷெடியூல். அப்போ நாலு ஷெடியூல், ஒவ்வொரு ஷெடியூல் படிக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரம், ஆறு ரெண்டு பன்னெண்டு மணி நேரம். இது நாலு மணி நேரம் படிக்கிற எட்டு மணி நேரம். மீதி இருக்கிற நாலு மணி நேரத்தில் இது ரெண்டு தலைப்பெத்து வச்சுக்க. அப்போ பன்னெண்டு மணி நேரம். இந்த பன்னெண்டு மணி நேரத்தை படிக்க போகிற, படிச்சுட்டு காலைல மறுநாள் எழுதுக்கிறியா, மறுநாள் எழுந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அதை தனியாக பிரிச்சுக்க. ரெண்டு மணி நேரம் எடுத்து நேற்று என்னெல்லாம் படிச்சியோ அதெல்லாம் பண்ணு, திருப்பி ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணு. படிச்சுட்டா மீதி ரெண்டாவது நாள் நீ போகும்போது ஒரு ரெண்டு செக் அஞ்சு செக்ஷன் இருக்கும். அப்போ அஞ்சு செக்ஷன் போது இதில் இருக்க ஜிகே ஒரு செக்மெண்ட்டை மட்டும் யூஸ் பண்ணிக்க. ஆனால் மீதி இருக்கிறது ஃபுல்லாமே இந்த செக்மெண்ட் பார்த்தோன்னா யூஸ் பண்ணிட்டே வரணும். அப்படி யூஸ் பண்ணிட்டே வந்துன்னா நீ என்ன பண்ணலாம், எக்ஸாம் நடக்குள்ள நீ கிளியராக நீ அப்படியே தெளிவாக போயிடணும். தெளிவாக போயிட்டுனா உன்னால் பார்த்தோன்னா வெற்றி பெற முடியும். எவ்வளோ போட்டு நூற்றி எழுபது கொஸ்டின் போட்டால் வெற்றி பெறலாம். ரைட் சார், நான் எல்லாமே படிச்சிட்டேன், ஆனால் எனக்கு எல்லாமே ஃபுல்லாக பிளாங்காக இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன சுத்தமாக எனக்கு ஒன்றுமே தெரியல சார், இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு பதட்டம் ஆயிடுச்சு, கை காலெல்லாம் உதறல் எடுக்க ஆரம்பிச்சிச்சு, எங்கள் வீட்டில் கொடுக்குற ப்ரெஷரு அப்படின்ற மாதிரிலாம் முதல்ல வந்து இங்கே எல்லா வெற்றியாளர் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் வரலாற்றிலேயே எல்லா வெற்றியாளரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் தெரிந்த கேள்வியே தவறு பண்ணதே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ மனசில் வச்சுட்டு நீ பயம் இல்லாமல் போய் எக்ஸாம் எழுதணும்னா உன்னோட வெற்றி யாராலுமே தடுக்க முடியாது. தெரிந்த கேள்வியில தப்பே பண்ணக்கூடாது. எக்ஸாமில் இரநூறு கொஷின் வரப்போதா, இரநூறு கொஷின் வரப்போகுது. இந்த இரநூறுல இரநூறு கொஷின் வரப்போகுதுன்னா இந்த இரநூறுல நூற்றி ஐம்பது ப்ளஸ் என்ன பண்ணலாம், உனக்கு ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே தெரிஞ்சிருக்கணும். அதாவது நூ ஃபஸ்ட் ரவுண்டு போகும்போதே என்ன பண்ணணும், ஒரு நூற்றம்பது கொஷின் நீ ஷுவர் ஷார்ட்டாக போட்டுடணும். மீதி இருக்கிற ஐம்பது கொஷினில் தான் இதுவா அதுவான்னு தெரில சார் அப்படின்னு சொல்லிட்டு நீ யோசிச்சுட்டு இருப்ப. அப்போ இறைவன் என்ன பண்ணுவான், உன்னை அறியாமலே நீ பண்ணுவான், உன்னை தூக்கிட்டு போய் ஒரு இருபது கொஷின் அப் பண்ணி விடுவான். அது எப்படி முடியும்னா நீ பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. அப்படி பயப்படாமல் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணலாம், இது ஈஸியாக தட்டி கொடு தூக்கிடலாம். அந்த இருக்கிற இப்போ குரூப் ஒன் ஆஸ்பிரண்ட்டே பயப்படுறது இப்போ எந்த எக்ஸாம் பார்த்தோன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் தான். ஆனால் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறது பயப்பட மாட்டான் எதுக்குமே. நீங்களாம் நான் பார்த்துக்கிறேன் வேணாம்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். சிம்பிள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, பயம். இந்த பயத்தை மட்டும் பார்த்தோன்னா ஃபுல்லாக விட்டுருங்க. பயம் இருந்ததுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன நினச்சாலுமே அந்த தேர்வு வரைன்றது பார்த்தோன்னா ஒரு இவ்வளோ நாள் படிச்சதுக்கான ஒரு பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற பார்த்தோன்னா ஒரு இடம் மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு நீ பயம் மட்டும் படாமல் அழகாக நீ மூவ் பண்ணனா ஈஸியாக பார்த்தோன்னா ஒன் செவன்ட்டி ப்ளஸ் போட்டுடலாம். ஒன் செவன்ட்டி ப்ளஸ் போட்ட உடனே என்ன ஆகலாம், உனக்கு உனக்குள்ளே ஒரு உத்வேகம் வந்துடும். சார் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் போகல சார், ஒன் சிக்ஸ்டி தான் சார் ப்ளஸ் போட்டிருக்கேன் அப்படின்னாலே உனக்கு வந்து ஒரு ஒரு ப்ளஸ் தான். ஏன்னா அடுத்த எக்ஸாம் என்ன வருது, குரூப் டூ வருது. இப்போ குரூப் டூ எவ்வளோ நாள் நடக்க போகுது, அது ஒரு இன்னும் எண்பத்தஞ்சு நாள் தான் டைம் இருக்குது. ஒரு எண்பத்தஞ்சு நாளில் குரூப் டூ வரப்போகுது. அப்போ இந்த எக்ஸாம் நான் படிக்கிறேன், என்னோட படிப்பெல்லாம் வேஸ்ட் ஆகும்னா படிப்பு என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. அதனால நீங்கள் சிம்பிளாக என்ன பண்ணுங்க, நீ படிச்சுட்டே வா, ஆனால் ஒன்று படிக்கிறது தெளிவாக படி. எப்படி படிக்கணும்? அகல உழுவதை விட ஆழமாக உழணும். அதாவது ஒரு விஷயத்தை வந்து படிக்கிறேன்னா அதை ஆழ்ந்து படிச்சிடணும். ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்வி A to Z nook and corner எப்படி கேட்டாலுமே பதில் சொல்கிற மாதிரி படிச்சணும். சும்மா மேலாப்பா நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நீ மேலாப்பா படிச்சினா இந்த இடத்துல பார்த்தோன்னா வந்து முடியாது. ஏன்னா இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி இந்த குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுற எல்லாருக்குமே தெரியும். இல்லை நான் படித்த மொத்த கேள்வி தான் வந்திருக்கு, வேற ஏதோ புதுசாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். என்ன பண்ணியிருக்கான் அவன் கொஸ்டின் பேப்பர் டிஎன்பிஎஸ்சி என்ன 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 ஆங்கிளில் வந்துட்டாங்கன்னா, தம்பி நீ படித்த கேள்வி தான், ஆனால் கீழே வச்சிருக்க ஆன்சர் மொத்தம் எப்படி இருக்கு, இது மொத்தமாக இவன் முழு முழுசாக படிச்சனால தான் போட முடியும், உன்ன மாதிரி வந்து அரைகுறையாலாம் போட முடியாதுன்ற மாதிரி அவன் ஒரு ட்ரெண்டுக்கு வந்துட்டான். அதாவது எக்ஸாம் சென்டர் உள்ளே உட்காரும்போது குரூப் ஒன் எக்ஸாம் எழுதும்போது நம்ம பசங்களாம் ஃபோன் பண்ணாங்க, தலை போட்டோம் தலை நூற்றறுபது ப்ளஸ் போட்டோம் தலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பரவாயில்லையே நம்ம பசங்களாம் நூற்றறுபது போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோம். எக்ஸாம் சென்டர் விட்டு வெளியே வந்தான். வந்த உடனே என்ன ஆச்சு உடனேனா, இல்லை சார் அது ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா குறைய ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு தலைனானா அடுத்தது சார் இல்லை சார் திடீர்னு தெரியல நான் மாற்றி போட்டேன் போல நிறைய கொஸ்டின், இதுக்கு இது வராது அதுக்கு அது வராதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணா அடுத்து நான் நூற்றி நாற்பது தான் வருதுன்னா சரி ரைட் பரவாயில்ல நூற்றி நாற்பது ஒரு நல்ல மார்க் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்போம். ஆன்சர் ஏன்னு ஒன்று விட்டான். ஆன்சர் கீ விட்டவனே சார் நூற்றி பத்தே தாண்டல சார், என்ன சார் கொஸ்டின் பேப்பர் இது அப்படின்ற மாதிரி ஆகிட்டாங்க. அப்போது ட்விஸ்ட்டு அவன் எங்கே தெரியுமா வச்சிருக்கான், கொஷின் பேப்பரில் ஆன்சர் கீழே பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்கான். ஆன்சர் அதாவது ஆன்சரில் வச்சிருக்கான், கொஷினில் வைக்கிற ட்விஸ்ட்டு ஆன்சரில் வச்சிட்டான். அதனால் நீ படிக்கும்போதே ஆழ்ந்து படி. ஒவ்வொரு எக்ஸாம் முடிச்சிட்டும் ஒவ்வொரு கேண்டிடேட் வெளியே வரும்போது அவன் ஃபீல் பண்ணுற ஒரே விஷயம் என்ன தெரியுமா, ச்சே எனக்கு தெரிஞ்ச கேள்வி தப்பாக ஷேட் பண்ணிட்டேன், இந்த தெரிஞ்ச கேள்வி இப்படி பண்ணிட்டேன், தெரிஞ்ச கேள்வி அப்படி பண்ணிட்டேன், இந்த கேள்வி நான் ஒழுங்காக பண்ணியிருந்தேன்னா எனக்கு வேலை கிடைச்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி பார்த்தோன்னா எண்ணுவாங்க. அதை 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 பேஸ் பண்ணி சிம்பிளாக ஒரே விஷயம், தெரிஞ்ச கேள்வி மட்டும் தப்பு பண்ணாது, தெரியாத கேள்வி யாருக்குமே தெரிய போகிறதில்ல, அதெல்லாம் அது பயப்பட தேவையில்லை. தெரியாத கேள்வி தப்பு பண்ணான்னு ஃபீல் பண்ண போறியா, எனக்கு தெரியல, எனக்கு தெரியாத கேள்வி நான் என்ன பண்ண முடியும், அவ்வளோதான், நான் படிச்சிட்டேன், எக்ஸாம் நான் ஃபுல்ஃபில்லாக படிச்சிருக்கேன், என்னோட முழுசாக நான் என்னோட ஃபுல்லாக எட்டுமே நான் கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு எனக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. அப்போ அந்த வெற்றியோ தோல்வியோன்றது பார்த்தோன்னா அது அடுத்த கட்டமாயிடுது. நான் படித்ததுலேருந்து நான் ஒரு கேள்வி கூட தப்பு பண்ணல, எக்ஸாம் வருது வர்றது எனக்கு அது அது அவசியமே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறேன், நான் என்னோட என்ன நான் நான் படித்ததை கரெக்டாக அவுட்புட்டை நான் கரெக்டாக கொடுத்துட்டு உனக்கு எண்ணம் இருந்துச்சுனாலே போதும். இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னன்னா நம்மளோட மனநிலையும் சிந்தனையும் ஒழுங்குபடுத்துறதே இல்லை. அதனால் சிந்தனை மனநிலை ரெண்டு தெளிவுபடுத்தணும்னா இப்போதைக்கு முதல்ல நான் சமூக வலைதளம், அந்த வலைதளங்கள்லேருந்து வெளியில் வந்துருங்க. வெளியே வந்துட்டு ஏன்னா நம்ம பாட்டு உட்காந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு புணர்ச்சி விதிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்துட்டே இருப்போம். திடீர்னு காலை கனவில்னு பாட்டு வரும், உடனே கண் வைத்தேன் உன்னை காணவில்லைன்ற மாதிரி தகால்னு காணாமல் போயிட்டு இருக்கும் ரெண்டு மணி நேரம். அதனால் நீங்கள் அதை ஒரு நிமிஷம் ஒரு ஒன்று ஒரு நிமிஷத்தை மட்டும் அதை தெளிவாக புரிஞ்சுங்க. சமூக வலைதளங்கள்லேருந்து வெளியில் வந்துருங்க. சமூக வலைதளத்துலேருந்து வெளியே வந்துட்டாலே இப்போ என்ன ஆகும்னா நீ உங்களோட வெற்றி பார்த்தோன்னா தீர்மானிக்கப்பட்டுரும். இந்த நீங்கள் டெய்லி படிக்கும்போது பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லிட்டு ஷெடியூல் போட்டுக்கங்க. ஷெடியூல் போட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் உங்களோட செயல்பாட்டை தொடங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. வெற்றி பார்த்தோன்னா வந்து எளிது, அதை வந்து பெறக்கூடிய வழிகள் தான் பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஈஸியாக வெற்றி பெற்றுடலாம். ரைட்மா, நீங்கள் வந்து இந்த குரூப் ஃபோரில் வெற்றி பெறத்துக்கு Chennai IAS Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்ளும். Thank you.